இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்ட்ரோவில் வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான கிரக பயிற்சியானது நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சி சமீபத்தில் நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு நடந்த இந்த கிரக பயிற்சினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிளான் பண்ணது அப்படின்ட்டு. ஆனால் பிளான் பண்ணது அப்படின்னு சொல்கிறத விட அப்பப்போ பிளான்கள் வந்து உருவாகுது என்று சொல்லலாம். எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் மூலியமா. கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லாவே போயிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி வந்து ஏதாவது ஒரு கெட்டதை கொடுக்கும். ஸோ கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே பிளான் வந்து இருக்குது. ஆல்ரெடி பிளான் பண்ணதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ நடக்கக்கூடிய அந்த சினாரியோக்கள் எல்லாமே கிரகங்கள் அப்பப்போ இருக்கிறத பொறுத்து நமக்கு பலன் கிடைக்குது. அப்படி இப்போ ஒரு கிரக பயிற்சியானது வலுவாக நடக்குது. அந்த கிரக பயிற்சி ரொம்பவே முக்கியமான கிரக பயிற்சி. என்னடா கிரக பயிற்சி சொல்டா அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. ஸோ சுக்கிர பயிற்சி தாங்க நடந்திருக்கு. இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுக்கிரனுடைய அருளால் மாற்றங்கள் ஏற்படும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சுக்கிர பயிற்சி பலனை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரி சுக்கிரன் மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல சுக்கிரன் மாறி இருக்கக்கூடிய விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சினால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக பண விஷயத்தில் இருக்கணும். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து நமக்கு அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக கருதப்படுறாரு. சுக்கிரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற இருபத்தி ஆறு நாட்கள் எடுத்துக்குவார். இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை சுக்கிரன் மாறிக்கிட்டே இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையுமே பிரதிபலிக்கும். அந்த வகையில் சுக்கிரன் கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயம் சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். முக்கியமாக சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பண விஷயத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்தணும். இப்போது இந்த சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்றதுனால உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பொது பலனாக என்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் இந்த மாதிரி மாறினதுனால வேலை தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்கள் உண்டாகலாம். அதனால் வேலை தொடர்பான விஷயங்களில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்னும் அதிகம் ஆகாமல் இருப்பதற்கு பேச்சுகளில் கவனம் தேவை. ஸோ பேச்சுகளில் கவனமாக இருந்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். படிப்பிற்காக வெளியூர் செல்வதற்கு நேரலாம். அந்த மாதிரி வெளியூர் செல்ல நேரும்போது கண்டிப்பாக வந்து அதை மேற்கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு அனுபவம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பலன்கள் தான் உங்களுக்கு பொதுவாக கிடைக்கும் என்பது சுக்கிர பயிற்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சியில் இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ டீட்டெயிலாக வந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது உடல் நிலையில் முன்னேற்றத்துக்கான விரும்பக்கூடிய ரிஷப ராசினருக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. அதனால் புதிய வாக்கை கொடுக்க வேண்டாம். இந்த சுக்கிர பயிற்சியில் எதிலும் சாதகமான பலன் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையிறதுனால வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு ஒரு பக்கம் உண்டாகும். அதற்கேற்ப நீங்கள் கரெக்டாக செலவை வந்து பண்ணுங்க. உடற்சோர்வு உண்டாகலாம். உடற்சோர்வு உண்டாகாத மாதிரி நல்லா ஹெல்த்தியான உணவாக எடுத்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் தாமதப்படும். அதனால் பூர்வீக சொத்துக்கள் வகையில் எதிலும் அவசரப்பட வேண்டாம். திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். ஸோ திருமண தொடர்பான முயற்சிகளில் எது வேணாலும் பண்ணலாம். ஸோ சுக்கிரன் திருமணத்துக்கு உதவியாக இருக்க போகிறாரு இந்த பயிற்சியில். மெயினாக குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னாடி சரியாகும். உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் நிறைய விட்டு கொடுத்து போங்க. உங்கள் செயல்களை வீட்டில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கண்டும் காணாமல் செல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில் இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். அப்படி நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் காட்டினீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பிள்ளைகளுடைய ஃப்யூச்சர் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் இந்த சுக்கிர பயிற்சியில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபட்டிங்கன்னா அதற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலை ஒரு பக்கம் தோன்றும். அதை சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டம்தான். இதை தொடர்ந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியது இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்குது. பணி சுமை காரணமாக திடீர் கோபம் உங்களுக்கு உண்டாகலாம். கவனமாக செயல்படுவது நல்லது. அப்போ தான் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்காது. இந்த சுக்கிர பயிற்சியில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வேலை பளு அதிகமாக இருக்கும். மெயினாக வீட்டை விட்டு வெளியில் தங்க சூழ்நிலை நேரிடும். கண்டிப்பாக தங்குங்க, ஆனால் தூக்கம் இல்லாமல் வேலை செய்ய வேண்டியதை மாற்றிக்குங்க. வெளியில் தங்குனாலும் நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு உடல் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் துறையில் சாதிக்கிறதெல்லாம். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க வேலை பளுவை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுமோ அந்த மாதிரி இந்த சுக்கிர பயிற்சியில் மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க உங்களுடைய தொகுதி பிரச்சனைகளை தீர்ப்பதிலேயே அக்கறை வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் காமிக்கணும். இப்போ நீங்கள் காமிச்சிங்கன்னா தொகுதி மக்களிடம் நற்பெயர் கெட்டும். உங்களுக்கு எலெக்ஷன் டைமில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க இந்த சுக்கிர பயிற்சியில் தொகுதி பிரச்சனைகளை தீர்ப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இந்த இருபத்தி ஆறு நாளில் நீங்கள் காட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு எலெக்ஷன் வரப்போ பிரதிபலனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்கறை வந்து காட்டி ஜெயிச்சிருங்க. அப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற கண்டிப்பாக பாடுபடணும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தயவு செய்து தவிர்த்துக்கணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். மெயினாக அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தான் நல்லது. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை என்னென்னா கோபத்தை தவிர்க்கணுமா. கோபத்தை தவிர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நன்மை கிடைக்குமா. அதனால் கோபத்தை வந்து தவிர்த்துக்குங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் போட்டிகள் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் விலகும். பாடங்கள்லாம் கவனம் செலுத்துங்க. நல்ல கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சக மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட நல்ல நட்போடு இருப்பீங்க. அதனால் உங்களுடைய நலனில் அக்கறை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் காட்டுங்க. ஏன்னா சக மாணவர்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால உங்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஓகேவாக அமையும். ஸோ ரிஷபராசிக்காரங்க மாணவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ நடந்த இந்த சுக்கிர பயிற்சினால் உங்களோட ராசிக்கு எப்படி விஸ்வரூபம் மாறும் அப்படிங்கிறத சுக்கிரனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் சொன்னதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு ஜோதிடத்தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.